Urvashi, பெண்களை ஏன் மலருக்கு ஒப்பிடுறாங்க?
தேனை கொடுக்கறதுனால,
குட். ஆண்களை ஏன் வண்டுக்கு ஒப்பிடுறாங்க?
தேனை குடிக்கிறதுனால.
நோ நோ நோ, தேனை குடிக்கிறதால மட்டும் இல்ல, அந்த தேனை குடிச்சிட்டு அடுத்த மலருக்கு தாவறதாலையும் தான் ஆண்களை வண்டுக்கு ஒப்பிடுறாங்க. ஊர்வசி, நான் ஒரு மிடில் கிளாஸ். வாழ்நாள் ஃபுல்லா உடுப்பி ஹோட்டல்ல டிஃபன் சாப்பிடத்தான் என்னால முடியும். ஊர்வசி, இப்போ இங்க நடந்தது ஜஸ்ட் ஒரு சந்திப்பு, அவ்வளவுதான், சங்கமம் இல்ல. அதாவது ஒரு கலைஞன் ஒரு ரசிகைக்கு கொடுத்த பரிசா இதை நினைச்சு.